கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமீன். அல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் கொடுக்கும்படி ஆண்டவர் செய்த அற்புதங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த அதிகாலை வேளை ஆண்டவரை தேடி அவருடைய சமூகத்திலே நாடி வந்து இந்த நாமத்தை நாம் உயர்த்துவோம் பொழுது அவர் மகிமைப்படுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அதிகாலையில் என்னை தேடுங்கள், அப்போது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் என்று சொல்கிறார். இந்த அதிகாலை என்பது கொஞ்சம் கடினமான நேரம்தான். தூக்கத்தை விட்டு எழுந்திருக்கணுமே, ஜெபிக்கணுமே என்று சொல்லி நம் சரீரம் பலவீனமான இருக்கிறது. ஆம், ஆவியோ உற்சாகம் உள்ளது, மாமிசமோ பலவீனம் உள்ளது என்று சொல்லியிருக்கிறேன். அதிலும் அந்தவரை வேதம் சொல்லுகிறது, சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் சத்தியத்தை போதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறபடினால் உங்கள் மத்தியிலே இந்த அதிகாலை எழுந்து உங்களுக்காக செபித்து உங்களுக்காக ஆண்டவர் கொடுக்க போகிற வாக்கு தத்தத்தை கொடுக்க முடிய ஆண்டவர் செய்த மகிமைக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன பொழுது மகிழ்ச்சியாக இருந்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆலயத்தை குறித்து நீங்கள் வாஞ்சியாக இருக்கிறீர்களா? ஆலயத்துக்கு போக வேண்டியதை குறித்து நீங்கள் கரிசனம் உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? அவருடைய நாம மகிமைக்கு என்று சொல்லி கர்த்தர் உங்களை அழைத்தவரை உண்மை உள்ளவராக இருக்கிறபடினால் அவருக்கு உண்டான கனத்தை நீங்கள் கொடுக்கிறீர்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, என் ஆலயத்துக்கு நீ வர வேண்டும் என்ற வாஞ்சி உனக்கு பெருக வேண்டும். அநேகர் இன்றைக்கு இந்த ஆலயத்துக்கு போவதை நிறுத்திவிட்டார்கள். யூடியூப்பில் பார்க்குறது, நிகழ்ச்சிகளை பார்க்குறது, டிவியில் பார்க்குறது போதும் என்று சொல்லி இன்றைக்கி ஆலயங்களிலே இன்றைக்கி ஆத்துமாக்கள் குறைந்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய சொல்லுகிற நான் அருமையான பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் தேவனுடைய சமூகத்துக்கு கடந்து போக வேண்டும் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நாம் ஆலயத்துக்கு போக வேண்டிய, வீட்டில் இருக்கலாம், வீட்டில் செபிக்கலாம். எப்பொழுதும் இயேசு நம்ம கூட தான் இருக்கிறாரு. ஜெபத்தை கேட்பாரு, நமக்கு செய்ய வேண்டிய கூட செய்வார். ஆனையால் ஆலயம் என்பது எல்லோரும் கூடி வந்து ஜெபிக்கிற ஒரு இடம். எங்கு ஒருவனை உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆலயம் அந்த அவரு நீங்க கேட்கலாம், என்ன செய் என்னங்க எங்களை இருதயத்திலே ஆண்டவர் எங்கள் இருதயத்தில் தானே வாசம் செய்கிறேன்னு சொன்னார். அதனால இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், ஆனாலும் ஆண்டவரோடு தான் இருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், சர்ச்சைக்கு தான் போகிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை குறித்து தான் ஆண்டவர் இன்றைக்கு பேசுகிறார். இல்லை, ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று கூப்பிட்ட பொழுது நீங்கள் எப்படி போகணுமா, மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு தேவனுடைய ஆலயத்தில் சென்று கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். அன்னாள் என்கிற ஒரு ஸ்திரியானவள் அன்னாள் ஆலயத்தில் சென்று தன்னுடைய குறைபாடுகளை சொல்லி, தனக்கு குழந்தை இல்லையே என்று சொல்லி அவள் அழுது ஜெபித்து ஆண்டவர் சமூகத்திலே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த பொழுது அன்னாள் அதுக்கு பிறகு அவள் துக்கமுகமாகவே இல்லை. அவள் அழகான சாமுவேலை பெற்றெடுத்தாள், கர்த்தருக்கென்று அதை ஒப்பு கொடுத்தாள். பிறகு அநேக பிள்ளைகளை அவள் பெற்றுக்கொண்டாள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அல்லேலூயா. எனக்கு அருமையான பிள்ளைகளே, உங்களுக்கு நன்மை உண்டாக ஆலயத்துக்கு செல்லுங்கள், வேத வசனங்களை தியானியுங்கள், கர்த்தர் சமூகத்தில் சென்று ஆலயத்திலே தேசத்துக்காக, நாட்டுக்காக, உங்களுக்காக, உங்கள் சபைகளுக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக நீங்கள் செபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கே வேதம் சொல்லுகிறது, ஆலயத்துக்கு போவோம் என்று சொன்ன உடனே அவர்கள் மகிழ்ச்சியோடு புறப்பட்டு போனார்களாம். அந்த காலத்தில் ஆண்டவருடைய நாம மகிமைக்கு என்று சொல்லி தேவனுடைய சத்தத்துக்கு செவி சாய்த்தவர்கள் ஏராளம். கேட்டவர்கள் செழுமை அடைந்தார்கள், கேட்காதவர்கள் மாண்டு மடிந்து போனார்கள். இன்றைக்கு நாம் கிருபைக்குள் இருக்கிறோம், தேவனுடைய கிருபைக்குள் இருக்கிறோம். அவருடைய கிருபை எப்பொழுதும் நம்மை தாங்கி கொண்டுதான் இருக்கிறது. அல்லேலூயா. இயேசுவை அதிகாலையில் தேடுங்கள், துதியுங்கள், செபியுங்கள், ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி மகிழ்ச்சியோடு ஆலயத்துக்கு புறப்படுங்கள். நாளைய தினத்தில் நடக்க போகிற ஆராதனைக்கு தடை இல்லாதபடி கடந்து போங்கள். சிலர் இருக்கலாம் பலவீனத்தோடு சுகவீனத்தோடு சபைக்கு போக முடியாமல் வியாதிப்பட்டவர்கள், சுகவீனமானவர்கள் இருக்கலாம். அதை விட்டு விடுங்கள், அதை கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்கள் இன்னைக்கு ஆலயத்துக்கு போகணுங்கிற ஒரு வாஞ்சை இன்றைக்கே உங்களை சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி நாளைய தினத்தில் ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். இது வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய பேர் சபைக்கே வர்றதில்லை அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? என்னை விசுவாசிக்கிறவன் என் கிரியைகளை செய்வான், என்னிலும் மேலான கிரியைகளை செய்வான். உங்கள் விசுவாசம் வர்த்திக்கப்பட வேண்டும். உங்கள் விசுவாசம் ஆசீர்வதிக்கமா இருக்க வேண்டும். உங்கள் விசுவாசம் இயேசு மேல் இருக்க வேண்டும். ஆலயத்துக்கு செல்லுங்கள்.
ஆலயத்துக்கு வராதவர்களை கூட்டிச் செல்லுங்கள். புறஜாதி மக்களுக்கு, தேவனை அறியாத மக்களுக்கு சத்தியத்தை சொல்லுங்கள். மகிழ்ச்சியோடு நீங்கள் பெற்ற நன்மைகளை தெரிவிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆலயத்துக்கு போவோம் என்று சொன்ன உடனே அவர்கள் மகிழ்ச்சியோடு புறப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிற பொழுது, ஆண்டவரே எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு ஆண்டவரே. அப்படிப்பட்ட கர்த்தாவே வாழ்க்கையை எங்களுக்கும் கொடுத்து உம்முடைய ஆலயத்துக்கு ஆண்டவரே போகக்கூடாதபடி தடை பண்ணி கொண்டிருக்கிற சாத்தானுடைய வல்லமையில் அழிக்கப்பட்டு மக்களை எடுத்து பயன்படுத்தும். துரிதமாய் கர்த்தாவே ஆலயத்துக்கு சென்று சத்தியத்தை கேட்க, ஆராதிக்க, துதிக்க, உம் நாமத்தை மகிமைப்படுத்த விடுதலை பெற கிருபை தாரும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஆண்டவரே என்ன குறைபாடுகள் இருந்தாலும் அவர்கள் வேண்டுதல் விண்ணப்பங்கள் நிறைவேற்றும்படிக்குப்பா. அன்னாள் விண்ணப்பித்து உம்முடைய சமூகத்திலே ஜெபித்த பொழுது அவர்களுக்கு சாமுவேலை கொடுத்ததை போல இன்னைக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. செல்வம் இல்லாதபடி வறுமையில தரித்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. சுகவீனத்தோடு பலவீனத்தோடு இருக்கிற மக்களுக்கு சுகத்தை கொடுத்து ஆசீர்வதியும். தேசத்தில் இன்னைக்கு ஆண்டவரே அநேக போராட்டங்கள் பிரச்சனைகள் நடந்து கொண்டு வருகிறதப்பா. ஆண்டவரே இந்த நேரத்திலும் ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே கர்த்தா போராட்டத்துக்கு மத்தியில் வாடுகிற மக்களை விடுதலையாக்கும்.